ஆண்டிப்பட்டியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்காக மூன்று மணி நேரம் சாலையில் காத்திருந்த திமுகவினர் இரவு பத்து மணி ஆகியும் அமைச்சர் வராததால் ஏமாற்றத்துடன் கலைந்து சென்றனர். தேனி பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதற்காக தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேனிக்கு வந்தார். மதுரையில் இருந்து திருமங்கலம், உசிலம்பட்டி மற்றும் ஆண்டிப்பட்டி ஆகிய மூன்று ஊர்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்காக ஆண்டிப்பட்டி சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் மாலை ஆறு மணிக்கே ஆண்டிப்பட்டி நகரில் குவிந்தனர். ஆண்டிப்பட்டி மற்றும் வருச நாடு பகுதிகளில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் திமுகவினர் வந்திருந்தனர். இரவு பத்து மணி ஆகியும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆண்டிப்பட்டிக்கு வரவில்லை. இதனையடுத்து இரவு பத்து மணி வரை ஒலிபெருக்கிகளில் திமுக கட்சி பாடல்கள் ஒலிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கு நின்றிருந்த தேர்தல் பார்வையாளர்கள் உத்தரவின்படி ஒலிபெருக்கிகள் நிறுத்தப்பட்டது. அதன் பின்னர் சுமார் பத்து பதினைந்து மணியளவில் ஆண்டிப்பட்டிக்கு திறந்தவெளி வாகனத்தில் வந்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேலியில் நின்றபடியே பொதுமக்களிடம் கையை அசைத்தபடி தேனிக்கு சென்றார். மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அமைச்சரின் பேச்சை கேட்பதற்காக காத்திருந்த பொதுமக்கள் கடைசியில் அமைச்சர் பேச்சை கேட்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பினர்.
ஆமா, அதான் எடுத்துட்டு இருக்கேன்.